கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் படிக்கட்டில் பயணம் செய்வதை தட்டி கேட்ட பேருந்து ஓட்டுநரை கல்லூரி மாணவர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாரதி ராஜா. பாரதி ராஜா, வணக்கம். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த கல்லூரி மாணவர் யார்? அவர் மீது ஏதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய தகவல்.
கண்டிப்பாக இந்த சம்பவம் நடந்திருப்பது பெல்லாரியின் வாணி நகர் என்ற பகுதியில் தான். வாணி நகர்லிருந்து குருகோடு என்ற பகுதிக்கு சென்ற கர்நாடக அரசு பேருந்தில் BA இறுதி ஆண்டு படிக்கும் மாணவரான பவன்குமார் பயணித்திருக்கிறார். அவர் படிக்கட்டில் பயணம் செய்வதை நடத்துனர் பலமுறை எச்சரித்து உள்ளே வருமாறு கூறியிருக்கிறார். ஆனால் அப்படியும் அந்த மாணவர் கேட்ட பாடில்லை. இதைத் தொடர்ந்து அந்த பேருந்தின் ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்திவிட்டு, பேருந்தின் ஓட்டுநரான பீமண்ணா வாகனத்தை நிறுத்திவிட்டு நீங்க உள்ளே ஏறினால்தான் நம்ம பேருந்து நகரும் என்று கூறியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி மாணவர் பவன்குமார் பீமண்ணாவை கடுமையாக தாக்கியிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கல்லூரி
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மாணவர்கள் இது போன்ற படிக்கட்டில் பயணிக்கும் போது தவறி விழுந்து உயிரிழக்கும் பல்வேறு காட்சிகளை நாம் பார்த்திருப்போம், விபத்துகளை பார்த்திருப்போம். இது போன்ற ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் எச்சரித்த போது மாணவர்களின் இந்த செயல் என்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. இது தொடர்பாக பெல்லாரி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த மாணவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
கள தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.